ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்மையிலே அரசியலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜாக் பேக் அடிக்கும் ராசிகள். இந்த அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரிய மாற்றத்தை ஏற்படும். ஜாக் பேக் அடிக்க போகும் மீனராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக் பாக் அடிக்கும் ராசி கன்னி ராசின்றான். கன்னி வாஸ்து தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க மேடம், முக்காலத்தையும் உங்களால் கணிக்க முடியும். வீடியோவில் கேட்டீங்க, சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் விபத்துக்குள்ளாவது ஏன்? என்னுடைய மாணவன் கேட்கின்ற கேள்விக்கு ஒரு வாஸ்து நிபுணரால் பதில் கூறட்டும், அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து அப்படின்னாலே ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இவ்வளோ வாஸ்து இருக்கா, இது எல்லாத்தையும் சரி பண்ணா வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தோடு போகுதா அப்படின்னு நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்து, அதை தாண்டி வெளியில ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் தாண்டி வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இவருடைய வீடியோ பார்த்தாலே சரியாயிடுங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய பிஎம்கே வாஸ்து அகாடமிக் நிறுவனர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். இன்னைக்கும் நிறைய சந்தேகங்களோடு வந்திருக்கோம். நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சிறப்பு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அதை பத்தி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்மையிலே அரசியலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கக்கூடியது. அரசியல் தலைவர்களில் மிக ஜாம்பவான், மிகப்பெரிய ஜாம்பவான் ஒருவர் நம்மை விட்டு பிரிவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலிலே மாற்றம் ஏற்படும். அரசாங்க துறைக்காக காத்திருப்போர் பட்டியல் அரசாங்கத்தால் புதிய ஒரு திட்டத்தின் மூலம், அரசாங்கத்தால் புதிய திட்டத்தின் மூலம் அரசாங்கத்திற்கு வேலைக்காக நான் வந்து எக்ஸாம் எழுதுகிறேன், படிச்சுட்டு இருக்கேன், டெட் எக்ஸாம் எழுதுகிறேன், அதே எதுனா ஒரு புதிய ஒரு ஒரு ரூல்ஸை கொண்டு வந்து பெரிய மாற்றத்தை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஓவராலாக பார்க்கும்போது எப்பவுமே இருக்கிற எல்லா வருஷமும் இருக்கிற மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே தான் இருக்கும். மேஜராக அரசியல், அரசாங்கம், அரசியல் ரீதியான தொடர்புகள், அரசியல் தலைவர்கள் மிகப்பெரிய உச்சாணியில் இருப்பவர். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரிய மாற்றத்தை ஏற்படும்.
சிறப்பு. மற்ற பணிகள் செய்யக்கூடியவங்களுக்கு
எப்பவுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி போகும்.
ஈக்குவலா தான் இருக்கும்.
ஆமாம், ஈக்குவலாக.
பணப்புழக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? வீடுகள்லயும் சரி நாட்டிலையும் சரி பணப்புழக்கம், பண இப்ப நிறைய இடங்கள்ல சிரமங்கள் இருக்கதானே செய்யுது.
அவன் நாட்டில் பணப்புழக்கம் எப்படி இருக்கும், வீட்டில் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம நாட்டிலே பணத்தின் வரியிலேயோ ஜி இந்த மாதிரி ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்டதில் வரி வரி விதிப்பில் ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதில் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பெரிய ஆபத்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். வீடுகளை சாமானிய மக்களை பாதிக்காது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னாலே எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷனும் நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருடங்கள்ல ராசி நட்சத்திரத்துல மாற்றங்கள் ஏற்படுறது உண்மைதானா? நிஜமாலுமே ஏற்படுமா சொல்லுங்க.
வடிவேல் சொல்லப்பா இப்போ எனக்கு கண்ணு கட்டுதுன்ற மாதிரி நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாக் பேக் அடிக்கும் ராசிகள்னு யாருன்னா வீடியோ பேசியிருப்பாங்கல்ல, அவங்கள போய் நம்ம முதல்ல பேட்டி எடுக்கலாம். அவங்க ஜாக் பேக் அடிக்கும் போது ராசின்னு சொன்னாங்களே, அந்த ராசி யார் யாரோ மக்களையும் கூப்பிடலாம், ஒரு மீட்டிங் வைக்கலாம் வாங்க, நான் ஃபுல் செலவு என் செலவு ஏற்றுக்கிறேன். வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு வீடியோ வருது, நானும் பார்த்துன்னுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக் பாட் அடிக்கும் ராசி கன்னி ராசின்றான், கன்னி ராசிக்காரன் ரிமாண்டில் உள்ள வரான். ஜாக் பாட் அடிக்க போகும் மீனராசி அன்பர்களே, போனால் பைக்கில் வந்து காலை வச்சுன்னு வரான். ஒரு நியாயம் வேணாம் சொல்லுங்கள். ஜாக்பாட் அடிக்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் நான் சம்மந்தம். அவனோடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி மாறிச்சுன்னா ஜாக்பாட் அடிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ஜாக்பாட்டுக்கும் என்ன சம்மந்தங்குது?
வருஷத்துக்கும் வருஷம் மாறுறதுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதா?
என்ன மேடம் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் வந்து இப்போ ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது, அதனால் நீங்கள் வந்து மாறிடுவீங்களா? நட்சத்திரம் மாறிடுச்சு எப்படி உங்களுக்கு? அதே நட்சத்திரம் தானே, ஒரே நட்சத்திரம் தானே.
அது நீ நட்சத்திரம் ஒன்னே தானே இருக்கும் எல்லாருக்கும். ம்.
உங்களுடைய தசா புத்தி எப்போ மாறுதோ அப்போதான் உங்களுக்கு பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறல, ராகு தசை குரு புத்தி சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லாவே ராகு தசை குரு புத்தி தான் ஒருத்தவங்க நடக்குதுன்னா அவங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். எப்படி மாறும்? இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறது உங்களுக்கு தெரியலையே. எந்த பாடசாலை வேதசாலையில் இதெல்லாம் சொல்லித்தராங்க எனக்கு? நான் ஐயோ நான் படித்த கல்வியில் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கவில்லையே, எனக்கு வருத்தம் அளிக்குதுன்னு தான் நான் புலம்புறேன். அடிச்சு விடாதீங்க மேடம் ப்ளீஸ். நீங்கள் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறதுனால தான் பல ஜோதிடர்கள் வந்து ஜாக்பாட்லாம் பேசுகிறாங்க. எப்படி நீங்கள் நான்
இல்ல, எங்களுக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் ஏற்படுதுங்கும் போது உங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட தானே நாங்க கேட்டு தெளிவுபடுத்திக்க முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜாக்பாட் அடிக்க போகுது ஒத்துக்கிறேன், நான் சொல்கிறேன் ஓகே, ஒரு மூணு ராசி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடிக்கணும்னு ஒருத்தர் பேசியிருப்பார்ல, அதை போய் என்ன ரிவ்யூ எடுத்திருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாக்பாட் அடிக்கும் கன்னிராசின்னு சொன்னாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிருக்கீங்களா? அதை பண்ணுங்க. எல்லா மீடியா தொழிலும் தயவு செஞ்சு எல்லா யூடியூப் சேனலும் எல்லா ஆன்மீக சேனலும் முதல்ல அதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடிக்க போகிறத பற்றி பேசுவோம்.
சிறப்பு, கண்டிப்பா பண்ணிடுவோம் சார்.
இல்லை நீங்கள் அதை பண்ணியே ஆகணும். நானும் கூட வருவேன்.
ம்.
ஒரு பீச்சுக்கு போவோம், மெரினா பீச்சுக்கு போய் மைக்கை வச்சுப்போம்.
ம்.
நான் ஜோதிடர்னே சொல்ல வேணாம், நான் சும்மா அப்படியே ஒரு ஒரு சும்மா ஒரு சாதாரணமாக, நான் சும்மா எப்பவுமே சாதாரணமாக தான் இருப்பேன்.
ம். மாறு வேஷத்துல வந்துடுறீங்களா?
அன்றைக்கி இன்னும் சாதாரணமாக வந்துடுறேன்.
சரி.
நான் ஒரு தங்கூஸ் பேக்கை தூக்கி மாட்டிக்கின்னு சுண்டல் வைக்கிற மாதிரியே நானே வந்துடுறேன், பக்கத்தில் நின்றுக்கிறேன்.
ம்.
நீங்கள் என்ன கேளுங்க.
சரி, கேட்டு.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாக்பாட் அடிங்க ராசி மிதுனன்னு சொன்னாங்க சார், நீங்கள் என்ன ராசி? நான் மிதுன ராசிங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி? ஐயோ எங்கே கேட்குறீங்க, படாத வேதனை படாத பிரச்சனைன்னுவான். அப்போ சொன்னார்ல அந்த ஜோதிடர், அவரையும் கூப்பிடுங்க. நீங்கள் ஜாக்பாட் அடிக்குதுன்னு சொன்னீங்க, இருபத்தஞ்சில் பிரச்சனைன்றார்.
அப்படின்னு சொல்லி கேளுங்க.
அவங்க பொதுப்படையா சொல்லிட்டோன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டா என்ன பண்றது? ஒரு ஒரு ஜாதக ரீதியா மாறுபடும். நீங்களே தான் சொல்றீங்க. இதெல்லாம் நீங்க கொடுத்தது, அவங்க கிட்ட இருந்து நாங்க பேசுறது தானே. என்ன சொல்வீங்க?
சரி,
இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா நீங்களே என்ன சொல்வீங்கன்னா, இந்த விஷயம் இருக்கு தனிப்பட்ட மனிதருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்களுடைய ஜாதகத்தோட ஒப்பிடணும் அப்படிங்கிறது பொதுப்படையான விஷயம்னு ஒரு விஷயத்த சொல்றீங்கல்ல, அதுக்காக கேட்டேன், அவ்வளவுதான்.
அதாவது மேடம் எப்படின்னா, ஒரு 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 நல்ல ஆசானுக்கு என்ன தெரியுமா அழகு, காரணம் சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்காது. விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி விபத்து நடக்கும் போதுன்னு சொல்லு, நடந்ததுக்கு அப்புறம் இந்த கிரகத்தால் இங்கே விபத்து நடந்துச்சுன்னு சொல்லாத. நடந்த பிறகு ஏன் சொல்ற நீ? நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே. ஜாக்பாட் அடிக்கும் போதுன்னு ஒன்று கிடையாது. என்ன ஜாக்பாட்டு? ஒரு ஜாக்பாட்டும் கிடையாது.
ஓகே, அவங்க நீங்க சொல்
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த அன்பர்களே, உங்களுக்கு இதுதான் கிஃப்ட்டு. ஒரு ஜாக்பாட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அது தொடர்ந்து நடக்கும். உங்களுடைய தசாபுத்தி என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் மாறும். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு ராகு தசை, குரு தசை, புதன் தசை, சனி தசைன்னு எதனா ஒரு தசை நடக்கும். அந்த தசையில் புத்திநாதன் ஒருத்தர் வருவார். அவர் எப்போ மாறுறாருன்னு பார்த்துக்கங்க. அந்த டேட்டில் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் உண்டு. இந்த இருபத்தி ஆறு இருபத்தேழு ப்ரெடிக்ஷன்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் சும்மா. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறேன், அந்த இயர் மாறும்போது உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தசா புத்தியெல்லாம் மாறுதோ அவர்களுக்கு நிச்சயமாக மாறும். நானே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பேன், இயர் ப்ரெடிக்ஷன். எப்படி பண்ணியிருப்பேன்னா, யாருக்கெல்லாம் தசா புத்தி மாறுதோ அவர்களுக்கு வைத்து பலன் சொல்லியிருப்பேன்.
இப்போ அதை சொல்ல முடியுமா யாருக்கு தசாபுத்தி மாறுது அவங்களுக்கான பலன்?
யாருக்கு தசா புத்தி மாறுதுன்றது அவங்களுக்கே ப்ரெடிக்ஷன் பண்ணாதான், ஓன் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
உங்களுடைய வாஸ்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? நிறைய கிளாஸஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க. இப்போ அடுத்த கிளாஸும் தொடங்க இருக்கு. என்னைக்கு தொடங்க இருக்கு? அந்த கிளாஸ் பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
வருகின்ற பேட்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கடைசி பேட்ச் ஆகாஷ் பேட்ச் பேர். November twenty nine thirty class போட்டிருக்கோம். இது வரைக்கும் நாலு பேட்ச் முடிச்சிருக்கோம். ஆதிரா அப்படின்னு பேர் வச்சுருக்கோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சுக்கு. A batch American, D batch வந்து Dubai, I batch India, R batch Rwanda. இப்போ ஏ பேட்ச் ஆகாஷ் பேட்ச் வந்து நடக்க போகுது. நம்மளுடைய வாஸ்து வகுப்பில் நான்கு பேட்ச் மாணவர்களை நம்ம வந்து கிளாஸ் முடித்து அஞ்சாவது பேட்ச் வெற்றி வெற்றிகரமாக அஞ்சாவது பேட்சை தொடர்றோம். டிசம்பர் மந்த்து எக்ஸாம் வைக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து அவங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிளாஸஸ்லாம் இருக்கும் இந்த ஆதிரா ஸ்டூடெண்ட்டுக்கு. அதன் பிறகு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வரக்கூடிய புதிய பேட்சுக்கு வித்தியாசமான முறையில் நம்ம கல்வியை கொண்டு போகிறோம். ஏன்னா வாஸ்து என்பது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்லிகிட்டு இருக்காங்க. வாஸ்து அப்படின்னா ஒரு நாலு சவர் இருக்கணும். இப்போ நான் பேசுறது அப்படியே பேசுவாங்க சில பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஸ்டூடெண்ட்டை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
யாரெல்லாம் வந்து வீட்டு தலைவாசல் ரெண்டு கதவு வைக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்டு தான். யாரெல்லாம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்னா ஒரு சுவிட்ச் கோடு சுவிட்ச் வேர்டு வச்சுருக்கோம். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் நம்ம ஸ்டூடெண்ட்டை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுடைய அகாடமியில் படித்தவங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்னுடைய மாணவர்களை அனைவருமே நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அனைத்து மாணவர்களுமே நீங்கள் டெம்பிள் எக்ஸ்பிரஸில் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, இன்னுமே கொடுக்க இருப்பாங்க வருகின்ற ஆகாஷ் பேட்சில். நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய ஆகாஷ் பேட்சில் ஒருத்தவங்க வந்து ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க படிக்கிறாங்கன்னு வைங்களேன், வாஸ்து படிக்கிறாங்கன்னா அவங்க படிச்சுட்டு வெளியே வரும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு ஒரு வாஸ்து நிபுணரால் பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் உருவாக்கி அனுப்புறதுக்காக தான் கிளாஸ் எடுக்கிறேனே தவிர கிளாஸ் எடுப்பதற்காக நான் மக்களை வர வைக்கல.
ஓகே.
வாஸ்து என்று சுற்றி கொண்டிருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்களுக்கு என் மாணவன் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது. அப்புறம் நான் கேட்டுக்கிறேன், இதை நீங்கள் ஆணவமாக நினச்சாலும் சரி, திமிரான நினச்சாலும் சரி, என்னுடைய மாணவன் கேட்கின்ற கேள்விக்கு ஒரு வாஸ்து நிபுணரால் பதில் கூறட்டும், அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன். அப்படியே அப்படியே சீவி ஷார்ப்பாக வச்சுருக்கேன் என் மக்களை, என் மாணவர்களை. அந்த அளவுக்கு வாஸ்துனா என்ன, வாசல்னா என்ன, ஃப்ளோரிங்னா என்ன, ஐசீலிங்னா என்ன, பிளாஸ்டரிங்னா என்ன, அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அதை இந்த ஆகாஷ் பேட்சில் வரவங்களுக்கு இன்னும் அட்வான்ஸாக தரப்போகிறோம். படிச்சுட்டு போகும்போது அவங்க வாழ்க்கை வேறு லெவலில் மாறிடும்.
இந்த ப- பயிற்சி வகுப்புல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு என்ன பண்ணலாம்? எந்த நம்பருக்கு ஏதாவது காண்டாக்ட் பண்ணுமா?
நீங்கள் கான்டாக்ட் ஆஃபீஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, நம்மளுடைய கிளாஸு வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை தெளிவாக நான் இப்போ சொல்லிடுறேன். டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி வந்து தேரி முடிச்சதுட்டு இதே ஆகாஷ் பேட்சுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸு ஜான்வரியில் ப்ராக்டிக்கல் போடுவேன்.
ஓகே.
அந்த ப்ராக்டிக்கலுக்கும் நீங்கள் வந்து கலந்துக்கணும், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும். வாஸ்து தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க மேடம், முக்காலத்தையும் உங்களால் கணிக்க முடியும், முக்காலத்தையும் கணிக்க முடியும். நீங்கள் என்னை ஒரு வீடியோவில் கேட்டீங்க, சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் விபத்துக்குள்ளாவது ஏன் அப்படின்னு கேட்டீங்க. அந்த கேள்வி கூட இதில் பதில் இருக்குது, வாஸ்துவில் இருக்குது. எல்லா கேள்விக்கும் பதில் உண்டு. எதனால் நடந்தது, ஏன் நடந்துட்டுருக்கு, என்ன நடக்க போகுது, மூணுத்துக்குமே பதில் வாஸ்துவில் உண்டு. என் மாணவர்களை அந்த லெவலுக்கு நான் தயார் செய்வேன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வந்து வாஸ்து படிச்சுட்டு வெளியே போகும்போது ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் ஒரு நிறைவு. ஒரு மனுஷன் நிறைவடைவது ரொம்ப கஷ்டம். எது கொடுத்தாலும் நிறைவடைய மாட்டான். ஆனால் இந்த ரெண்டு நாள் கிளாஸு அவங்க நிறைவாக வெளியே போவாங்க என்பதை என்னுடைய அனுபவ ரீதியான கருத்து.
ரொம்ப சிறப்பான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த கிளாஸ் ஃபுல்லாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய Temple Xpress சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. நன்றி.